திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வழக்கு விவகாரங்கள்ல இருந்து வெற்றி பெறுறதுக்கு நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் திருநாவலேஸ்வரர் கோயில், திருநாவலூர். பாடல் பெற்ற நடுநாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் எட்டாவது தலமாக விளங்குறது இந்த திருநாவலூர். திருநாவலூர் இங்கே இருக்க இறைவருடைய பெயர் வந்து பக்தஜனேஸ்வரர், திருநாவலேஸ்வரர் அப்படின்னும் கூப்பிடுறாங்க. இறைவியுடைய பேர் வந்து சுந்தர நாயகி, மனோன்மணி தாயார் அப்படின்னும் கூப்பிடுறாங்க. இந்த ஊரை இன்னைக்கு இருக்கிற நடப்பு வழக்கத்தில் திருநாமநல்லூர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த ஊருக்கு எப்படி போகிறது? சென்னையிலேருந்து திருச்சி போகிற நெடுஞ்சாலையில் விழுப்புரத்தை தாண்டி போகும்போது மடப்பட்டு அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அதை தாண்டி பிரதான சாலையில் போகும்போது திருநாவலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் பக்கத்தில் வந்து ஒரு ரோடு பிரியும். அந்த ரோடு வந்து பண்ருட்டி போகிற சாலை. அந்த சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா இந்த ஊரை வந்து நம்ம அடையலாம். சாலையோரத்தில் ஊரோட தொடக்கத்திலேயே வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பேருந்தில் போகிறவங்களுக்கு விழுப்புரத்துலேருந்து அரசூர் மடப்பட்டி வழியாக பண்ருட்டி போகிற பேருந்துகளில் வந்து நீங்கள் ஏறுனீங்கன்னா கெடிலம் அப்படிங்கிற ஒரு நிறுத்தத்தில் இறங்குனீங்கன்னா இந்த பேருந்து நிறுத்தம் தான் வந்து திருநாவலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்கிற இடம். அங்கேருந்து திருக்கோயிலூர்லேருந்து பண்ருட்டி போகிற பேருந்துகளில் ஏறுனீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் வந்து அந்த கோயிலுக்கு போய் நம்ம அடையலாம். இதுக்கு இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஊர் வந்து பண்ருட்டி. பண்ருட்டியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து உளுந்தூர்பேட்டை போகிற பேருந்தில் ஏறுனீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து அடையலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பிறந்த தவஸ்தலம் இந்த ஊர் திருநாவலூர். திருநாவலூரில் வசித்து வந்த சடையனார் இசைஞானியார் அப்படிங்கிற தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். ஆதி சைவர் குலத்தில் சேர்ந்த இவங்க வீட்டில் SUNDARAR பிறந்தார். அவருக்கு வந்து இயற்பெயராக வைக்கப்பட்டது நம்பியாரூன் அப்படின்னு, நம்பியாரூரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. சுருக்கமாக அவரை வந்து ஆரூரன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவரோட அழகை கண்டு சிவபெருமானே ரசித்து இவருக்கு SUNDARAR அப்படிங்கிற பேர் வச்சார். SUNDARAR வந்து சிறு வயதில் தெருவில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது திருமுனைப்பாடி நாட்டு அரசர் நரசிங்க முனையார் வந்து அவரை பார்த்து அந்த சிறுவன் சுந்தரனை வந்து அரண்மனைக்கு அழைச்சிட்டு போய் இளவரசனை போல வளர்த்து எல்லா கலைகளையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தாரு.
சுந்தரருக்கு மணப்பருவம் வந்தப்போ அவருக்கு வந்து திருநாவலூருக்கு பக்கத்தில் இருக்க புத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சடங்கவி சிவாச்சாரியாரோட மகளுக்கு திருமணம் செய்கிறதுக்கு நிச்சயிச்சாங்க. திருமணம் ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து மணநாள் அன்னைக்கு முதியவர் வடிவத்தில் இறைவன் இங்கே வந்து SUNDARAR மேலே வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தார். அவர் சொன்னார், எனக்கும் உனக்கும் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ திருமணம் செஞ்சுக்கிறணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு SUNDARAR சொன்னார், உமக்கும் எமக்கும் வழக்கு இருப்பது உண்மையானா இந்த வழக்கை முடிக்காமல் நான் திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து உன் வழக்கை கூறு அப்படின்னு சொன்னார். அப்போ முதிய அந்தணர் வந்து இறைவன் சுந்தரருடைய பாட்டனார் வந்து எழுதி கொடுத்த ஒரு ஓலையை எடுத்து காட்டினார். அதில் எழுதியிருந்துச்சு, சுந்தரரும் அவர் வழி தோன்றலும் வர்ற எல்லாருமே எனக்கு அடிமை அப்படின்னு எழுதி சுந்தரோட சுந்தரருடைய பாட்டனார் கையெழுத்து போட்டிருக்கிறத காமிச்சார். SUNDARAR அதை பார்த்துட்டு அதை மறுத்துட்டு, இது எப்படி சாத்தியமாகும், ஒரு அந்தணர் வந்து இன்னொரு அந்தணருக்கு எப்படி அடிமையாக போகிறதுக்கு சாத்தியம் உண்டு, அப்படிலாம் எப்படி எழுதி கொடுப்பாங்க, இவர் வந்து பெரியவர் வந்து முதியவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஓலையை எடுத்து கிழிச்சி எரிஞ்சிட்டார். அப்போ அந்த முதியவர் சொன்னார், நான் உனக்கு எடுத்து காமிச்சது ஓலையோட படியெடுக்கப்பட்ட ஓலை தான் காமிச்சேன், மூல ஓலை வந்து என்னோட ஊரான திருவெண்ணைநல்லூரில் இருக்குது, நீங்கள் அங்கே வந்தால் தான் இந்த வழக்கு தீரும் அப்படின்னு சொன்னார். அப்போ சுந்தரரும் மற்ற ஊர் மக்களும் அவரை தொடர்ந்து போய் திருவெண்ணைநல்லூர் போனாங்க. அங்கே வந்து அந்த பெரியவர் அந்த மூல ஓலையை எடுத்து காட்டி சுந்தரரோட பாட்டனார் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறத காட்டினாங்க. அங்கே இருக்கிற மக்களும் சுந்தரருடைய பாட்டனாருடைய கையெழுத்தோடு அந்த கையெழுத்தை ஒப்பிட்டு பார்த்து, ஆமாம் இது உண்மையான ஓலை தான் அப்படின்னு சொல்லி நிரூபி நிரூபித்தாங்க. அப்போது பெரியவர் வந்து இறைவன் ரூபத்தில் வந்த பெரியவர் வந்து வழக்க வென்றாரு. சுந்தரரை அவர் வந்து தடுத்து ஆட்கொண்டாரு. SUNDARAR மேல வழக்கு தொடர்ந்து அவரை தடுத்தாட்டு ஆட்கொண்ட இறைவன் இன்னைக்கும் தன்னை வழிபடுற பக்தர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு சந்திக்கும் வழக்குகளில் இருந்து அவர்களை வெற்றி பெற அருள் புரிகிறாரு அப்படிங்கிறது மக்களுடைய மறக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த ஆலயத்துடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா, கெடில நதி வடக்கரையில் அமைந்திருக்கிற இந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் அஞ்சு நிலையோட காட்சி தருது. கோபுரத்தை அடுத்து இடப்புறமாக உள்ள SUNDARAR சன்னதி இருக்குது. திருநாவலூர் சுந்தரருடைய அவதார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இங்கே அவருடைய ரெண்டு மனைவியார் பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் சூழ எய்தாப்புல ஒரு வெள்ளை யானை நிற்க SUNDARAR வந்து கையில் தாளமேந்தி காட்சி தர்றாரு. பூலோக வாழ்க்கையை முடிச்சிட்டு SUNDARAR வந்து கைலாயம் புறப்பட்டு போனப்போ இந்திரர் வந்து வெள்ளை யானை அனுப்பி அதில் ஏறி SUNDARAR போனார் அப்படிங்கிறது வரலாறு. அதனால சுந்தரருக்கு எங்கே சன்னதி அமைச்சாலும் யானையை வந்து வாகனமாக அமைக்கிறது வழக்கமாக இருக்குது. உள் இடம் வந்து ரொம்ப விசாலமாக இருக்குது. கோபுர வாசலில் கடந்து உள்ளே போன உடனே எதிரில் வந்து கவசமிட்ட கொடி கொடிமரம் இருக்குது. பலிபீடம், நந்தி முதலியவங்க எல்லாம் இருக்காங்க. கொடிமர விநாயகர் சுந்தர விநாயகராக காட்சி தர்றாரு. உள்வாயில கடந்து போகும்போது உற்சவ திருமேனி பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து உற்சவ திருமேனிகளில் வந்து நால்வர், இரு மனைவியாரோட SUNDARAR, நடராஜர், சிவகாமி, முருகன், விநாயகர், வள்ளி, தெய்வயானை இவங்களுக்கு எல்லாருக்கும் உற்சவ திருமேனிகள் இருக்குது. இதுக்கு அடுத்தாப்புல நேரே வந்து மூலவர் பக்தஜனேஸ்வரர் வந்து சிறிய கருவறையில் கிழக்கு நோக்கி தரிசனம் தர்றாரு. பங்குனி மாதத்தில் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சூரியனுடைய ஒளி கதிர்கள் வந்து நேர கருவறையில் நுழைஞ்சு மூலவர் மேலே படுது. அந்த நேரத்தில் வந்து சூரிய பூஜை நடக்குது அப்படின்னு இங்கே கொண்டாடப்படுது. இந்த கோயிலில் நடராஜ சபையும் உள் இருக்குது. உள் பிரகாரத்தில் வந்து நரசிங்க முனையரர் வந்து பூஜித்த மிகப்பெரிய சிவலிங்க மூர்த்தம் வந்து ஒன்று உள்ளே இருக்குது. பிரகாரத்தில் பொல்லா பிள்ளையார், சேக்கிழார், நால்வர், அறுபத்து மூவர், வலம்புரி விநாயகர், சோமஸ்கந்தர், ஆறுமுகர் முதலிய சன்னதிகள் எல்லாம் இருக்குது. இதை தொடர்ந்த நான்கு யுகங்களிலும் கஜலட்சுமி சன்னதிகளும் இருக்குது. கருவறையில் சுவரில் சண்டிகேஸ்வரருடைய வரலாறு வந்து சிற்பங்களாக வடிவமைச்சிருக்கு. சண்டிகேஸ்வரர் வரலாறுல அவர் பால் கறந்தது, தந்தையார் மரத்தின் மீது ஏறி பார்த்தது, திருமணம் திருமஞ்சனம் செஞ்சது, அப்புறம் தந்தையாருடைய கால்களை வெட்டி துண்டிச்சது, இறைவன் கருணை செய்து, இது எல்லாமே வந்து சிலை வடிவத்தில் அங்கே வந்து ரொம்ப அழகாக நம்ம வந்து பார்க்கலாம். இறைவன் கருணை செய்தது கருணை செஞ்சது எல்லாமே எல்லாமே வந்து நம்ம பார்க்குறோம். நவகிரக சன்னதியில் சுக்கிரனுக்கு எதிர்க்க வந்து அவர் வழிபட்ட சிவலிங்கம் ஒன்று இருக்குது. நவகிரகங்களுக்கு நடுவில் இருக்கிற சூரியன் வந்து திசை மாறி மேற்கு நோக்கி மூலவரை பார்த்தவாறே இருக்கிறார். நவகிரகங்களுக்கு பக்கத்தில் பைரவரும் சூரியரும் இருக்காங்க. இந்த ஆலயத்துக்குள்ள தீர்த்தங்களில் வந்து கெடில நதி தீர்த்தம், கோமுகி தீர்த்தமாக இருக்குது. கெடில நதி வந்து ஊருக்கு வெளியே தெற்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கோமுகி தீர்த்தம் வந்து கோயிலுக்கு வெளிப்புறத்தில் இருக்குது. அம்பாள் கோயில் வந்து இங்கே அழகான முன் மண்டபத்தோடு அமைஞ்சிருக்கு. அம்மாள் சன் அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து இருக்க அம்பிகை வந்து நான்கு திருக்கரங்களோட நின்ற திருக்கோலத்தில் அருள் காட்சி தர்றாங்க. வடக்கு சுற்றுல வந்து தலமரங்களாக இருக்கிற நாவல் மரங்கள் வந்து அம்மன் சன்னதிக்கு அருகிலேயே வந்து நம்ம இருக்கிறத பார்க்கலாம். இந்த ஊருக்கு நாவலூர் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணமாகவே இருந்த இந்த தல இருந்தது வந்து இந்த தலத்துக்கு தலவிருட்சமாக இருந்த நாவல் மரம் தான். நாவல் மரம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரிய மரமாக இருக்கிறனால ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் இந்த தல இறைவனையும் அம்பாள் மனோன்மணியையும் ரோக ஒவ்வொரு மாதத்துலேயும் ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து வழிபட்டாங்கன்னா எல்லாம் நலனையும் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோயிலுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு வழிபட்ட ஸ்தலம் வந்து இந்த திருநாவலூர். பிரகலாதனுடைய தந்தை ஹிரண்யர் அப்படிங்கிற அசுரன் வந்து தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தார். தேவர்களும் முனிவர்களும் எல்லாருமே விஷ்ணு மகாவிஷ்ணுக்கிட்ட சரணடைஞ்சிட்டு நீங்கள் அவரை எப்படி வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. மகாவிஷ்ணுவும் ஹிரண்யனை வதம் பண்ணுறதா வாக்கு கொடுத்தாரு. ஆனால் ஹிரண்யன் வந்து அவர் எந்த நிலையிலும் அவருக்கு மரணம் நடக்காது அப்படின்னு வரம் வாங்கியிருந்தார். நிலத்திலும் நீரிலும் வானிலும் ஆயுதங்களாலும் மனிதர்களாலும் தேவர்களாலும் விலங்குகளாலும் பகலிலும் இரவிலும் அரண்மனைக்கு உள்ளேயும் வெளியேயும் எங்கேயும் அவனுக்கு மரணம் ஏற்படாது அப்படின்னு அவர் நிறைய வரம் பெற்றிருந்தார். இப்படிப்பட்ட ஹிரண்யனை எப்படி கொல்றது அப்படின்னு யோசனை பண்ண மகாவிஷ்ணு இங்கே இருக்க தலத்துக்கு வந்து திருநாவலூர் தலத்துக்கு வந்து பக்த ஜனேஸ்வரரை மகாவிஷ்ணு வழிபட்டார். நரசிம்ம அவதாரம் எடுத்து தூணிலிருந்து வெளிப்பட்ட மகாவிஷ்ணு ஹிரண்யனை வதம் செய்ய வேண்டிய ஆற்றலை எல்லாத்தையும் திருமாலுக்கு சிவபெருமான் இங்கிருந்து கொடுத்தாரு அப்படிங்கிறது தல வரலாறு. இந்த தலத்தில் மகாவிஷ்ணு வந்து தனி கோயிலாக கொண்டிருக்காரு. ஆலய பிரகாரத்தில் வடக்கு சுத்துல வந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற பேரில் தனி சன்னதியாக காட்சி தந்த தர்றாரு. உயரமாக இருக்கிற இந்த சன்னதிக்கு படிகள் ஏறி போக வேண்டியிருக்கும். முகப்பு மண்டபம் மகா மண்டபம் கூடிய இந்த சன்னதியில் கிழக்கு நோக்கி ஆறடி உயரத்தில் வரதராஜ பெருமாள் வந்து ஆஜானுபாகுவாக காட்சி தர்றாரு. சந்நிதிக்கு எய்தாப்புல வந்து கருட சிற்பமும் இருக்குது. கோஷ்டமூர்த்தியாக தட்சிணாமூர்த்தி வந்து ரிஷபத்துக்கு முன்னாடி நின்று வலது கையை ரிஷபத்துக்கு மேலே ஊன்றியும் மற்ற கையில் வந்து சுவடி ஏந்தியபடி நின்ன கோலத்தில் தட்சிணாமூர்த்தி இந்த ஊரில் வந்து காட்சி தர்றார். சுக்கிர பகவான் வந்து இந்த தலத்தில் இறைவனை வணங்கி அவரை பூஜை பண்ணி வக்ரதோஷம் நிவர்த்தி பெற்றாரு அப்படிங்கிறது தல வரலாறு. அதனால் சுக்கிர தேவர் வந்து அவர் நிறுவி வழிபட்ட லிங்கத்தை நவகிரகங்களுக்கு பக்கத்திலேயே அமைச்சு வச்சிருக்கிறத நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். இந்த லிங்கத்துக்கு வெள்ளிக்கிழமைகளில் வந்து விசேஷமாக வழிபாடு நடக்குது. இந்த தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானை வந்து அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழில் பாடியிருக்கார். திருப்புகழில் வந்து இந்த தலத்து முருகப்பெருமான் மேலே ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இந்த தலத்து முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் நான்கு திருக்கரங்களோடையும் தனது தேவியர் ரெண்டு பேரோடையும் கிழக்கு நோக்கி நின்றவாறு எழுந்தருளி காட்சி தர்றாரு.
வழக்குகளில் தீர்க்கிற இந்த திருநாவலூர் கோயில் பக்தஜனேஸ்வரர் சுவாமி போலவே வந்து காஞ்சிபுரத்தில் காந்தி சாலையில் வழக்கருத்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு இன்னொன்று இருக்குது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இடையே சத்து அசத்து இந்த ரெண்டு சொற்களுக்கும் உண்மை பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாக்குவாதம் நடந்தப்போ அந்த வார்த்தைகளுடைய உண்மை பொருளை விளக்கி வழக்கினை தீர்த்து வைத்தால் பெருமான். அதனால இங்கே கோயில் கொண்டிருக்கிற இறைவன் வந்து வழக்கருத்தீஸ்வரர் அப்படின்னு அறியப்படுறாரு. இறைவி வந்து மருகுவார் குழலி அம்மை அப்படிங்கிற திருநாமத்தோட இந்த கோயிலில் அருள்பாலிக்கிறாங்க. நடுநிலையாக நின்று வழக்குகளை தீர்த்து வைக்கிற ஒரு தெய்வீக கல் இந்த கோயிலில் இருக்கு. இறைவன் முன் வழக்குகளை தீர்ந்ததால இறைவன் வழக்கருத்தீஸ்வரர் அப்படின்று வழங்கப்பட்டதாக தலவரலாறு சொல்றாங்க. வழக்கருத்தீஸ்வரர் தன்னிடம் வரும் வழக்குகளை நல்ல அவர் ஆராய்ந்து அதுக்கு மூல காரணமாக இருக்கிற இதையெல்லாம் கண்டுபிடிச்சி வழக்கை நல்லபடியாக தீர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் திங்கட்கிழமைகளில் வந்து நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கும் வழக்குகள்லாம் தீர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இன்னும் அது வந்து மாறாமல் நடந்துக்கிட்டே இருக்குது. திருநாவலூரில் SUNDARAR பாடின பதிகம் ஒன்று இருக்குது. அந்த பதிகத்தில் அவர் வந்து சொல்கிறாரு, கோவலன் நான்முகன் வானவர் கோணுங் குற்றவேல் செய்ய மேவலர் முப்புறந்தீயழு வித்தவன் ஓரம்பினால் ஏவலனார் வெண்ணெய் நல்லூரில் வைத்தென்னை யார் யாரங்கொண்ட நாவலர் நாருக்கு இடமாவது நந்திரு நாவலூரே அப்படின்னு சொல்கிறாரு. நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் இல்லை நம்மளுடைய உற்றார் உறவினார் நண்பர்கள் வாழ்க்கையில் ஏதாவது வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அவங்களை சொல்லி நம்மளும் இந்த கோயிலுக்கு வந்து திருநாவலூருக்கு வந்து திருநாவலேஸ்வரர் சுவாமி பக்தஜனேஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு எல்லா வழக்குகள்ல இருந்தும் நியாயமாக நமக்கு தீர்ப்பு கிடச்சி பகவான் அருள் பாலிக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.